வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூன் மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு ஒன்று தசம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள கப்பல் உதிரி பாகங்களை மானியமாக வழங்கிய இந்தியா. கிழக்கு மாகாணத்தில் ஜனாதிபதியின் வருகை தொடர்பில் செய்தி சேகரிக்க சென்ற பிராந்திய ஊடகவியலாளருக்கு அனுமதி மறுப்பு. உத்தேச சொத்து வரியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டின் பின்னர் அமுலுக்கு வரும். இலங்கை பத்தொன்பது வயதுக்குட்பட்ட கிரிக்கெட் அணியின் உபதலைவராக சாருஜன் சண்முகநாதன் நியமிப்பு. இலங்கை அணியின் முன்னாள் நட்சத்திர கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரன் இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் முதலீடு. சமூக வலைத்தளங்கள் இளைஞர்களிடையே மனநல பாதிப்பை ஏற்படுத்தும் அபாயம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் கடலோர காவல்படை கப்பலான சுரட்சாவுக்கான உதிரிப்பாகங்களை வழங்குவதற்கான இந்திய கடலோர காவல்படை கப்பல் சாசட் கொழும்பு துறைமுகத்தினை வந்தடைந்துள்ளது. இந்த நிலையில் ஒன்று தசம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள கப்பல் உதிரி பாகங்கள் இந்திய அரசாங்கத்தால் மானியமாக வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த உதிரி பாகங்கள் முறைப்படி ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான நிகழ்வில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஜா, இலங்கையின் பாதுகாப்பு செயலாளர், இலங்கை கடற்படை தளபதி மற்றும் இரு நாடுகளதும் உயர் அதிகாரிகள் கலந்து கொண்டனர். கிழக்கு மாகாணத்திற்கு இரண்டு நாட்கள் விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள நாட்டின் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வருகை தொடர்பில் செய்தி சேகரிக்க சென்ற பிராந்திய ஊடகவியலாளருக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பில் உள்ள பல பகுதிகளுக்கு இன்றைய தினம் விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி பல விடயங்களை ஆராய்ந்து வருகின்ற நிலையில், குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதலில் முற்றாக சேதமாக்கப்பட்ட சியோன் தேவாலயத்தை பார்வையிட வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஜனாதிபதியிடம் மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய ஊடகவியலாளர்கள் பல வினாக்களை எழுப்புவதற்காக காத்திருந்த நிலையில் ஜனாதிபதியின் பாதுகாப்பு பிரிவினால் அவ்விடத்திலிருந்து ஊடகவியலாளர்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். உத்தேச சொத்து வரியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதற் காலாண்டின் பின்னர் அமலுக்கு வரும் எனவும் அது தொன்னூறு வீதமான சாதாரண பொதுமக்களை பாதிக்காது எனவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியாம்பலப்பட்டிய வலியுறுத்தியுள்ளார். இன்று காலை ருவன்வெல்ல பிரதேசத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அமைச்சர், மிகவும் முற்போக்கான வழிமுறையான இது உலகின் பல நாடுகளில் அமுல்படுத்தப்படும் வரியாக இருக்கிறது என்றும் என் எம் பெரேரா நிதியமைச்சராக இருந்தபோது இந்த வரி அமுல்படுத்தப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த வரி அமுல்படுத்தப்பட்டதன் பின்னர் எதிர்காலத்தில் சாதாரண மக்களிடம் அறவிடப்படும் மறைமுக வரியின் அளவை குறைக்க முடியும் என்றும் இதன் மூலம் நூறு வீத மக்கள் இந்த வரியின் பலனை அனுபவிக்க முடியும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். இங்கிலாந்திற்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள இலங்கை பத்தொன்பது வயதுக்குட்பட்ட கிரிக்கெட் அணியின் உபதலைவராக சாருயன் சண்முகநாதன் நியமிக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா கிரிக்கெட் இதனை அறிவித்துள்ளது. தினுர கலுபகன தலைமையிலான பதினெட்டு பேர் கொண்ட இலங்கை குழாம் இன்று பிற்பகல் இங்கிலாந்து நோக்கி பயணமாகியுள்ளது. இலங்கை அணியின் முன்னாள் நட்சத்திர கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரன் இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் ஆயிரத்தி நானூறு கோடி ரூபாய் முதலீட்டில் குளிர்பான நிறுவனத்தினை ஆரம்பித்துள்ளார். குளிர்பானம் மற்றும் இனிப்பு வகை பொருட்களை உற்பத்தி செய்யும் தொழிற்சாலை ஒன்றுக்காகவே முத்தையா முரளிதரன் இந்த முதலீட்டை செய்துள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சாலையின் விரிவாக்கமாகவே இந்தியாவில் இந்த தொழிற்சாலை முத்தையா முரளிதரன் ஆரம்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாற்பது வயதுக்கு மேற்பட்ட இதுவரையில் தேசிய அடையாள அட்டைகளை பெற்றுக்கொள்ள முடியாதவர்களுக்கு அதனை பெற்றுக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் தெரிவித்துள்ளது. இவர்கள் அடையாள அட்டைகளை பெறுவதற்கான கால அவகாசம் இம்மாதம் முப்பதாம் தேதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக ஆட்பதிவு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இந்த தகவலை ஆட்பதிவு திணைக்களத்தின் ஆணையாளர் நாயகம் பிரதீப் சபதந்திரி தெரிவித்துள்ளார். சமூக வலைத்தளங்கள் இளைஞர்களிடையே மனநல பாதிப்பை ஏற்படுத்தும் அபாயம் காணப்படுவதால் அனைவரும் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு அமெரிக்க மருத்துவரான விவேக் மூர்த்தி வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவில் பதிமூன்று முதல் பதினேழு வயதுக்குட்பட்டவர்களில் தொன்னூற்றி ஐந்து வீதமானோர் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் அமெரிக்காவில் செயல்படும் அனைத்து சமூக வலைத்தளங்களுக்கும் எச்சரிக்கை முத்திரையினை வெளியிடுமாறு அவர் அமெரிக்க காங்கிரசிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். புதிய பொருளாதார மாற்றத்தின் ஊடாக இலங்கையை கட்டியெழுப்பும் அரசாங்கத்தின் வேலை திட்டத்தில் அனைவரும் இணைந்து கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அகில இலங்கை தனியார் மருந்தக உரிமையாளர்கள் சங்கத்தின் ஒன்பதாவது மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நாட்டுக்கு தேவையான மருந்துகள், எரிபொருள், உரம் போன்றவற்றை கொள்வனவு செய்ய பணமில்லாமல் துன்பப்பட்ட கடந்த காலத்தை எவரும் மறந்துவிடக்கூடாது. இவ்வாறான இருண்ட அனுபவத்தை அடுத்த தலைமுறைக்கு விட்டு செல்லக்கூடாது.
இலங்கை கடினமான சூழ்நிலையில் இருந்தபோது இந்திய அரசாங்கத்திடமிருந்து பெறப்பட்ட பணத்தால் இந்தியாவிலிருந்து மருந்துகளை பெற முடிந்தது. பங்களாதேஷிலிருந்து பெறப்பட்ட பணத்தால் உணவுப் பொருட்களை பெற முடிந்தது. எவ்வாறாயினும் கடினமான தீர்மானங்களுடன் இலங்கை தற்போது முன்னோக்கி செல்கிறது. அதே நேரம் வெட்வரியை அதிகரிக்க வேண்டியிருந்தது. இந்த முடிவுகளால் நாட்டின் வருமான மூலங்கள் அதிகரித்ததன் காரணமாகவே ரூபாவின் பெறுமதி வலுப்பெற்று பொருளாதாரத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல முடிந்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறிப்பிட்டுள்ளார். மாகாண சபைகளுக்கு உட்பட்ட பாடசாலைகளில் எண்ணாயிரத்து நூற்றி முப்பத்தி ஒன்பது ஆசிரியர் பற்றாக்குறை நிலவுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தினை கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜெயந்த தெரிவித்துள்ளார். தற்போது நிலவும் ஆங்கில ஆசிரியர் பற்றாக்குறைக்கு தீர்வாக ஓய்வு பெற்ற ஆங்கில ஆசிரியர்கள் மூன்றாண்டு காலத்திற்கு ஒப்பந்த அடிப்படையில் பணியமர்த்தப்பட உள்ளனர். இதேவேளை தற்போது புதிதாக இணைத்துக் கொள்ளப்பட்டுள்ள ஆசிரியர்களின் எண்ணிக்கையும் எதிர்காலத்தில் இணைத்துக் கொள்ளப்படவுள்ள ஆசிரியர்களின் எண்ணிக்கையும் பதினோராயிரத்து நாற்பத்தி எட்டு என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபையில் நிரந்தர இடத்தை பெறும் இந்தியாவின் முயற்சிக்கு தமது கட்சி ஆதரவளிப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். கடந்த வியாழக்கிழமையன்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கரை சந்தித்த போது இந்த ஆதரவை தாம் வெளியிட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். நான்கு ஒன்று ஆறு ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எட்டு.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
இலங்கைக்கு ஒன்று தசம் இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ள கப்பல் உதிரி பாகங்களை மானியமாக வழங்கிய இந்தியா. கிழக்கு மாகாணத்தில் ஜனாதிபதியின் வருகை தொடர்பில் செய்தி சேகரிக்க சென்ற பிராந்திய ஊடகவியலாளருக்கு அனுமதி மறுப்பு. உத்தேச சொத்து வரியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் காலாண்டின் பின்னர் அமுலுக்கு வரும். இலங்கை பத்தொன்பது வயதுக்குட்பட்ட கிரிக்கெட் அணியின் உபதலைவராக சாருஜன் சண்முகநாதன் நியமிப்பு. இலங்கை அணியின் முன்னாள் நட்சத்திர கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரன் இந்தியாவின் கர்நாடக மாநிலத்தில் முதலீடு. சமூக வலைத்தளங்கள் இளைஞர்களிடையே மனநல பாதிப்பை ஏற்படுத்தும் அபாயம்.